ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஊருக்கு வந்தாச்சு. இங்கே வந்து என்னென்ன சமைக்கிறோன்னு பார்க்கலாம். எங்கள் பாப்பா பாருங்கள், பூவெல்லாம் பிச்சு கட்டி வச்சிருக்கிறா. அம்மாவுக்கு பாதி வச்சாச்சு, எனக்கு பாருங்க, எனக்கே ஒரே வெக்கமாக இருக்குது இவ்வளோ பூ வச்சதும். இன்னைக்கு என்னென்ன நாங்கள் செய்கிறோங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தோசை பாருங்க, காலையில் சாப்பாடு தோசை வந்து பொடி தோசை, முருங்கீரை எல்லாமே போட்டு செஞ்சுருக்கிறா. வேறு லெவலில் இருக்குது. இங்கே வந்து எங்கள் அம்மாவுக்கு மியாங்குட்டி தோசை. ஓகே, அடுத்தது என்ன செய்யறோன்னு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்ப்போம்.
என்ன லவ் பண்ற?
நீட்டான போய் அங்கே இப்போ என்ன பண்ணுறோம்பா, அந்த சியா சீட்ஸும்பாங்கல்ல, அது வந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
என்னமோ கோடை மேல உக்காந்துக்கிட்டியே. ம்.
அந்த இப்படி பண்ணால் அது வரும் அந்த விதை. தான் இங்கே வந்து பாரு க்ளோஸில் தான் இந்த விதை. இதை ஊற வச்சு ஜூஸ் போட்டு குடிக்கிறாங்க. சரி, வெயிட் லாஸ் ஆகுமா?
ஆ?
அதனால நம்ம வெயிட்டு குறைக்கிறோம் ஒரு நாள் போட்டு குடிச்சிட்டு.
ஒரு நாள்.
ஆமாம், ஓகே, இது ரெடி பண்ணிட்டு பூ வேறு செடியில் நிறைய இருக்குது, அது பறிக்குள்ள பார்க்கலாம்.
ம். ம்.
ஓகே.